வணக்கம். வெள்ளிக்கிழமை ராகு கால வேளையில் துர்க்கை அம்மனை துர்க்கை கவசம் பாடி வழிபட்டு அருளை பெறுவோம். கதிரவன் ஒளியே கண்மணி வருக, ஜஹகன ஜஹகன தேவியே வருக, திமி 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 துர்கா வருக, பறையொலி சாற்றி பண்மணி வருக. ஜல் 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 என சிலம்பொலி முழங்க, கலகல எனவே கைவளை குலுங்க, பிரம்பொலி சாற்றி பிரம்மாணி வருக, மாயமயீனி சாமுண்டி வருக. வரமது அருளும் வனமாலினியே, தண்டக மண்டல குண்டலதாரிணி சாமுண்டேஸ்வரி துர்காதேவி ஸ்ரீசக்கரஸ்வரூபிணி பீதாம்பரியே. என்னையாளும் அன்னை இருக்க என்னிடர் நீங்கி தன்மயமாக்கி சின்மயமானந்த முத்திரை காட்டி சிட்டரை காக்கும் கருணை விழியும் தயையின் நோக்கும் கருணாமிருதமும் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் என் சித்தத்துள்ளே சிவமாய் நின்று நான் என்ற அகந்தை கர்வமொழிந்து அம்புவில் கொண்டு துன்பம் துடைத்தாள். அன்புருவில் என்னை கலந்திட செய்தாள். எத்தனை தொல்லை எத்தனை அல்லல் என் பிணியெல்லாம் எடுத்து விழுங்கி தீமை அகற்றும் தீமிதி வந்தாள். பில்லி சூனியம் பெரும்பகை ஏவல் எல்லாம் எரித்து நீரது ஆகும் வல்லமை உள்ள வலிய பிடாரி இருளன் காட்டேரி துன்ப சேனையும் துர்காதேவியின் பெயரை கேட்டால் துன்பங்கள் யாவும் தூரத்தில் ஓடும். போட்டி பொறாமை பொடி பொடியாகும். பொற்கொடி துர்கா லட்சுமியை கண்டால் இழிவுகள் நீங்கி செல்வம் ஓங்கும். ஓமென்றொலிக்கும் பிரணவஸ்வரூபி ஓங்காரத்தொளி உமையவள் வந்தாள். தன்னை அடுத்தவர் துன்பமகற்றி என்னை எடுத்தாட்கொண்ட அவள் அன்னை. தஞ்சமென்றோரை காப்பவள் துர்கா. அன்னை இருக்க எனக்கினி பயமே. என்னிகரில்லை அன்னையெல்லாம் புவனம் முழுவதும் புவனேஸ்வரியாள். மலை போலிடர்கள் பொடி பொடியாக்கி மங்கையர் மனமதை முடிப்பவள் துர்கா. மணமலர் சூட்டி மகிழ்வாள் துர்கா. துர்கா பகவதி என்று நினைத்தாள் துட்டரை அடியுடன் வேறறுத்திடுவாள். மலை போல் துயர்கள் பனி போல் நீங்கும். விதியும் விலகும் நிதியும் அளிப்பாள். மதியும் அவளே காஞ்சி காமாட்சி. சூலினி மாலினி கபாலினி மாயே கேசவ சோதரி துர்கா மாயே. சிம்பனு சும்பினி துர்கா மாயே மகிஷம்ஹாரிணி துர்கா மாயே. வரப்பிரசாதினி வைகுண்டேஸ்வரி மாதவ சோதரி மங்களாம்பிகையே. என்னையாட்கொண்டு என்னை ஆதரிப்பாயே. உன்னையே நம்பி வாழ்வேனம்மா. ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் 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 ஓம். பாடலை கேட்கும் அனைவருக்கும் துர்க்கை அம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.